யாழ்ப்பாணம் பன்னாலையை புறப்படமாகவும் தெல்லிப்பளை, கொழும்பு, டென்மார்க், லிகிஸ்ட் ஆகிய இடங்களை வதிவிடமாகவும் கொண்டிருந்த கந்தப்பிள்ளை வைரவப்பிள்ளை அவர்கள் மூன்று பன்னிரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமை அன்று காலமானார். அன்னார் காலம் சென்றவர்களான கந்தப்பிள்ளை வள்ளிப்பிள்ளை தம்பதிகளின் அன்பு மகனும், காலம் சென்றவர்களான ஆறுப்பிள்ளை இளைய பிள்ளை தம்பதிகளின் பாசமிகு மருமகனும், காலம் சென்ற மகேஸ்வரி அவர்களின் அன்பு கணவரும், ஜெயபவான், ஜெசிந்தா, ஜெயசீலன், ஜெயந்தன், ஜனனி ஆகியோரின் அன்பு தந்தையும், கௌரி, சந்திரகுமார், யுகதேவி, ஜானு, கீதா, சசிதரன் ஆகியோரின் அன்பு மாமனாரும், காலம் சென்றவர்களான மாரிமுத்து, செல்வநாயகி, கந்தையா, திருநாவுக்கரசு ஆகியோரின் அன்பு சகோதரரும், காலம் சென்றவர்களான செல்வரத்னம், பரமேஸ்வரி மற்றும் சிவனேஸ்வரி ஆகியோரின் அன்பு மைத்துனரும், பிரசன்னா, பிரீத்தி, சாருஜன், பவிசன், கவிசன், ஹெரிஸ், ஹெரித், விதுஸ், சனுஸ், யதின், நிவேகா, அஸ்வின், அர்ச்சனா, மார்க்கோ ஆகியோரின் அன்பு பேரனும், ஹயன் அவர்களின் அன்பு பூட்டனும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.